எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா பருத்தி காட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். நானும் மாமாவும் ஊருக்கு வந்தோம். எங்கள் அவ்வா சித்தி பருத்தி பெருக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் எங்கள் மாமாவை காட்டில் இறக்கி விடுங்க மாமா அப்படின்னு வந்து இறக்கி விட்டாருங்க. சித்தி கூட கொஞ்சம் நேரம் பருத்தி பெருக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன். சாயந்தரமாக தான் வந்தோம். அதனால் ஒரு ரெண்டு மணி நேரம் கூட இல்லை பருத்தி பெருக்குனது. சரி கொஞ்ச நேரம் பிறக்கலாமேன்னு வந்து பிறக்குனேன். இது எங்களோட காடு தான். ஃபஸ்ட்டு இந்த காட்டில் உலக மரம் தான் போட்டிருந்தோம். அந்த உலக மரத்தில் அதிகமாக காப்பும் பிடிக்காதுங்க. காப்பு பிடிக்காம பூச்சி அது மாதிரி நல்லா நல்லாவே இல்லாதனால அந்த மரத்தை வெட்டிட்டு அப்புறம் சித்தி இவங்களுக்கு தான் விட்டோம். அவங்க இந்த வருஷத்துலேருந்து வெள்ளாமை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் சித்தி அங்கே பிறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். செடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பக்கத்தில் எங்கள் மாமா அவங்க தான். அது அந்த தோட்டத்தில் காட்டில் தண்ணி பாய்ச்சறனால அந்த செடியெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ அவரை சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கார், இப்படி இருக்கே செடி அப்படின்னு. சித்திக்கிட்ட நானும் போய் அப்படியே பிறக்கிறேன் மாமா அப்படின்னு பிறக்க வந்துட்டேன் நானுமே. சால் வீட்டில் இருந்து வரும்போதே எங்கள் அவ்வாக்கிட்ட ஒரு பழைய சால் வாங்கிட்டு வந்தேன். அப்படி இடுப்பில் எங்கள் சித்தியை கட்டி விட சொல்லி மடியை கூட்டி பிறக்க ஆரம்பிச்சாச்சுங்க. அந்த மாதிரி தான் சம்சாரி வீட்டாளுகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கூட உட்கார மாட்டாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. காலையில் எங்கள் சித்தி வேலைக்கு களை வெட்ட போயிட்டு மதியத்துக்கு மேலே ரெண்டு மணிக்கு மேலே தாங்க பருத்தி பிறக்கவே வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்து பிறக்குவாங்க. வேலை இருந்தால் மட்டும் வேலைக்கு போகாமல் தோட்டம் காட்டில் வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க ஆளுகளை கூப்பிட்டு. அந்த மாதிரி தான் கொஞ்சம் நேரம் கூட உட்கார மாட்டாங்க, பாவம் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ ஸ்பீடாக பருத்தி எடுப்பாங்கன்னு பாருங்கள் நீங்களேவும். கை அப்படியே டட டட டடன்னு அப்படியே நிற்காது. நான்லாம் மெதுவாக தான் செய்வேன். எங்கள் தங்கச்சி, அவ்வா, எங்கள் அம்மா எல்லாருமே நல்லா வேலை செய்வாங்க. நான் ஒரு ஆள் தான் மெதுவாக அப்படியே செய்வேன். எங்கள் மாமா தட்டாங்காய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. வேலை செய்யும்போது இப்படி தாங்க இந்த தட்டாங்காய், இந்த பாசிப்பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமேவும் பிடுங்கி சாப்பிடுவோம். அந்த கையில் உரிச்செல்லாம் சாப்பிட மாட்டோம், அந்த பல்லுலேயே இழுத்து அந்த பயிரை சாப்பிடுவோம் பிஞ்சாக பிடுங்கி. எங்கள் ஊரில் எல்லாமே வேலை செய்யும்போது அந்த மாதிரி தான் செய்வோம். இப்போ வாய்க்கால் வாய்க்கால்லாம் பார்த்திங்கன்னா இந்த பயிர் இதெல்லாமேவும் நட்டு வச்சாலும் இப்போ பாருங்கள் வரவே இல்லை. ஏன்னா மழை இல்லையா, அதனால் ஒன்று ரெண்டு தட்டாங்காய் செடி தான் இருந்துச்சு. அந்த செடி இருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதை பிடுங்கி எங்கள் மாமாவுக்கு தான் கொடுத்தாங்க எங்கள் சித்தி சாப்பிட சொல்லி. சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார்.
பாசி பயிரெல்லாம் இல்லவே இல்லை. ஒன்று ரெண்டு தட்டாங்காய் தான். எனக்கு கொஞ்சம் இந்த வேலை செய்யும்போது பருத்தி பிறக்கும் போதேவும் ஒன்று ரெண்டு பிடுங்கி வச்சுருந்தாங்க, கொடுத்து விட்டாங்க பயறு. நான் பயறு குழம்பு வச்சேன் கொஞ்சமாக. அந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிடுவோம். அப்புறம் அந்த பசியெல்லாம் எடுக்கும்போது காய் நல்லா கொஞ்சம் நல்லா முத்தல் காய் அப்படியே பிடுங்கி அப்படியே சுட்டு சாப்பிடுவோம், செய்வோம். நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது நல்லா இருக்குங்க. அதெல்லாம் பழைய நினைவுகள் நினைக்கும் போது நல்லா நல்லாயிருக்கு. நாங்களே எல்லா வேலையுமே செய்வோம். எங்கள் மாமா பாருங்கள் பருத்தி பிறக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் அப்படியே நின்று பருத்தி பிறக்கிட்டு இருந்தார். நானும் பிறக்கிறேன் அப்படின்னு கொஞ்ச நேரம் பிறக்கிட்டு அப்படியே அவர் கிளம்பிட்டார். நானும் சித்தி மட்டும் கொஞ்சம் இருட்டாகிற வரைக்கும் பிறக்கணும். பாருங்கள், மதியத்துக்கு மேலே வந்து எங்கள் சித்தியாக எவ்வளோ பிறக்கிருக்காங்கன்னு பருத்தி. அதான் நல்லா ஸ்பீடாக வேலை செய்வாங்க. இந்த நாங்களாம் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது வேலைக்கு கூப்பிட்டு வரவங்க சின்ன பிள்ளைகளை தூக்கிட்டு வருவாங்க பார்த்திங்களா. குழந்தைய ஒரு அஞ்சாறு மாதம் ஏழு மாதம் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வேலைக்கு வருவாங்க. அப்போ வேலைக்கு வரும்போது பிள்ளை தூக்க அந்த அழுகும்போது செய்ய பார்க்குறதுக்கு ஆள் வேணும் இல்லையா? அதனால் லீவ் போட சொல்லிவிட்டு நாங்கள் எங்களை தோட்டத்துக்கு கூப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ பிள்ளைய அழுகும்போது அவங்கள கூப்பிட்டோம்னா வந்து பசி அமர்த்திட்டு ஏதாவது ஊட்டி விட்டுட்டு போவாங்க. நம்ம பிள்ளையை பார்த்துக்கிட்டு இருக்கணும். மரம் இருந்தால் மரத்தில் தொட்டில் கட்டி போடுவாங்க. நம்ம தூங்குற டயத்தில் ஆட்டி விட்டு பக்கத்துலேயே நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருப்போம். தூங்கிருச்சுன்னா எந்திரிச்சா கூப்பிட்டோம்னா வந்து தூக்கி உட்கார வச்சுட்டு போவாங்க. நம்ம பார்க்கணும். அப்படியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி மரம் எதுவுமே இல்லைன்னா இந்த ஆமணக்கு முத்து செடி இருக்குது பார்த்தீங்களா, வரப்போகிறமா நட்டு வச்சுருப்பாங்க. அந்த செடி நிழல்ல தாங்க பிள்ளைகளை துண்டை விரித்து அந்த தொட்டிலில் விரித்து அப்படியே உட்கார வச்சு பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரியெல்லாம் பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி அவ்வளோ க கிராமத்தில் இருக்கிறவங்களாம் அப்படி தாங்க. தூக்கில் தண்ணி கொண்டு வந்திருந்தாங்க தூக்குவாளியில். நானும் சித்தி ஆள் கொஞ்சம் குடிச்சிட்டு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அந்த வெள்ளரி செடி ஒன்று இருக்குது, நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த செடி தூரில் ஊற்றி விட சொன்னாங்க. அப்படியே ஊற்றி விட்டேன். அது தூர் எங்கே இருக்குன்னே தெரியல, கொஞ்சம் இருட்டாயிருச்சா அதனால் எங்கே இருக்குன்னே தெரியல. அதை பார்த்து அந்த வேரில் ஊற்றி விட்டேன். இப்படி தான் அங்கே தண்ணி கொண்டு வந்தால் வேஸ்ட்டாக சும்மா ஊற்ற மாட்டோம். இந்த மாதிரி செடியில் தான் ஊற்றுனா அந்த செடிக்கு கொஞ்சம் உயிர் கிடைக்கும் இல்லையா தண்ணிக்கு. அதனால் அந்த செடியில் தான் ஊற்றுவோம். இப்போ நாங்களும் பருத்தி பெரக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எங்கள் சித்தி பாருங்கள், பாவமாக இருக்கும். எல்லாம் சம்சாரி வீட்டில் பிறந்து கட்டி கொடுத்தாலே இவ்வளோ தான், இப்படி தாங்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இந்த ஆமணக்கு முத்து செடியெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது. அந்த தண்ணி பாய்ச்சி பாய்ச்சறனால எங்கள் சின்ன மாமா அவங்க தான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்க நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பாய், நன்றி, வணக்கம்.